மீன் இல்ல, you going.
Anna
What problem?
ஆ
எங்க போறாங்க
மா, எங்கம்மா போற? என்னம்மா வந்த
இப்படியே கோருமா
உக்காருமா, ஒன்னே வந்து உக்காருமா.
உடனே அவ்வளோ சாப்பாடு கூட இருந்து பரிமாறினேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்துருவாருமா, இருமா.
ஏய், என்னடா என்ன சாவடி
உட்காருங்க.
ஆத்தா உத்தரவு கொடுத்துட்டாப்பா.
எங்கடா
ரைட்டு போடலாம்.
கொட்டா?
ஐஸ்கிரீம்.
அம்மா தாயே, எங்க தாங்கிறா தெரியலையே.
ஆமா.
டேய், எதுக்கு எனக்கு இவ்வளோ வேலை பண்ணீங்க இப்படியே?
ஓ என்னங்க
நான் என்ன ஏன்டா ஜோடிக்கிறேன்? என்ன ஜோடிக்கிற?
ஜோடிக்கிறாங்க ஒண்ணு.
என்னடா
தாசி ஏங்க, ஸ்ரீதேவி கர்ப்பமா இருந்தா கருவுக்காரன் யாருன்னு கேட்டோம், சொல்ல மறுத்தா, அடிச்சோ செத்துட்டா.
என்ன காரணம்? ஆமா கேட்டோம். ஆமா. ஆ
காட்டுல அனாதையா விட்டு போக கூடாதுன்னு கட்டை முட்டி போட்டு கொளுத்தணும்.
ஏண்டா நிற மாத கர்ப்பிணிடா, பாவம் நம்மளை சேரக்கூடாதா கொளுத்துனேன்.
கொளுத்த நேரத்துல வயிறானது ரெண்டா வச்சுது.
ஆமா வச்சுது
வயிற்றுல இருந்து ஏதோ ஒரு உருவம் வந்து யாரு தெரியல.
யார் தெரியலையா?
யாரா இருக்கா?
எங்க இருக்கு?
உங்க அம்மா சாலி அறக்கோ.
போய் ஜோடி வா.
என்ன போயிட்டு வடிவா கத்தி தானே கையில வச்சுக்கிற.
ஆடு இத மறந்து விட்டேன்.
என்ன ஆடுது? என்ன ஆள் தெரியாத குத்தி இருந்தா என்ன போய்வா?
கவலைப்படாதே, நான் இருக்கிறேன்.
நீ இருப்ப, நான் இருப்பேனா?
இருப்பேன் இருப்பேன்.
ஏய் யாருடி?
டேய்! யாரு தெரியவில்லை.
தெரியலையே வர்றா.
கருமாரி நானடா, உரி மாறி நானடா, கருமாரி நானடா, உரி மாறி நானடா, குடியழைக்க வந்த தேவி தேவி காளி தேவிடா.
யார்
ஸ்ரீதேவி கருந்து வந்தவன் இந்த கருமாரி.
கருமாரியா? யாருன்னு கேட்டா இன்னாரு இன்னாருன்னு சொல்லணும். அது விட்டு ஏன்டி ஜிங்கு புக்கு ஜிங்கு புக்குன்னு குத்திக்கிற? வேலை வெட்டியில உனக்கு.
ஸ்ரீதேவி கருவிலிருந்து பிறந்ததா?
நீ கருமாரி கருமாரி உருமாறி இதெல்லாம் போட்டு கேட்ப. அந்த பேர் என்ன?
உன்னை அழைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
உனக்கு எனக்கு என்னடி பகை இருக்கிறது? எதுக்காக என்ன கொல்ல இருக்கிற?
டேய், ஸ்ரீதேவி யாருன்னு தெரியுமா?
யாரு வர்றா?
என்னுடைய அருளால் பிறந்தவள். அப்படி இருக்கிற போது என்னுடைய ஆளுக்கு கற்பனை கற்பை சூறையாடி விட்டான். நான் உன்னை விட்டு விடுவேனா?
அதனால
டேய்,
அதனால அவரால் கொல்ல போறியா?
டேய் என்னை கொல்ல முடியுமா?
இவரியா? எங்க ஐயாவை கொல்ல போறியா?
அதானே போடா.
குடுக்கட்டியா? என்ன வார்த்தை சொல்ற?
ஒரே வெட்டு.
எங்க ஐயா யார், எப்பேற்பட்டவர் தெரியுமா? அவரை உன்னால் கொல்ல முடியுமா?
அதானே.
உன் நெஞ்சிலே துணிவு இருந்தால், உனக்கு வீரம் இருந்தால் வாடி பாப்பா, வாடி வாடி பாப்பா.
ஆ ஆ
பையன் யார் ராஜா வேணும்?
டேய் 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 டேய், யாராவா என்னடா அம்மன் விட்டு போற
பையன் ஏத்துரு. என்ன மானரே கத்துறா?
அங்க?
ஆள் தெரியாது குத்திட்டா?
டேய் கருமாரின்னு சொல்றா, என்னை கொல்ல வந்திருக்கிறா.
ஆ ஆமா. ம்
இவளுடைய அருளால் பிறந்தவ அவ, அவ இவளோட அருளால் பிறந்தவ அவ கருவுல இருந்து இவன் வந்திருக்கிறா.
ஆமா. ஆ ஆ புரியலையா?
என்னடா விளக்கம்? எனக்கு புரியலையே, புரியலையே.
அவளை படைச்சா இல்லையா?
ஆமா ஆமா.
இவ தாய், அவ குழந்தை. அவ வயிற்றுல வந்து குழந்தையா பிறந்தா இல்லையா? இவ குழந்தை ஆயிட்டா, அவளை தாய் ஆக்கிட்டா. டேய் ஆ
இப்ப அதனால பழிவாங்க வந்திருக்கிறா. மூஞ்ச பச்சடா, மூஞ்ச நல்லா பெருமாள் கோயிலுக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்குது.
நம்ம என்ன பொண்ணு பார்க்க வந்துக்கிறோம், மூஞ்சி பாத்துக்கிற பாய்.
இல்ல கோழி முட்டை கண்டுவிட கோடாரு அடி கோர ரூப பார்க்க தோணுதே,
பட்டுன்னு சாவுடா, நேரம் ஆகுது.
கோர ரூபமாக தோன்று,
அடி கோர ரூப மக தோணுதே. அந்த கொட்டவனும் படிவம் பல இட்டான், கொட்டவனும் படிவம் பல இட்டான். கோர ரூப மக தோணுதே. வார வாரமாக அண்டம் ஓடி போக, வார வாரமாக அண்டம் ஓடி அக
கோர ரூபமாக தோன்று.
தாயே, இந்த பிரிவில் தவறு செய்து விட்டேன். எனக்கு அடுத்த ஒரு பிறவி என்று ஒரு பிறவி, ஒருவேளை மாநில பிறவியாக இருந்தால் சிவன் பழைய குலம் என்று சொல்லக்கூடிய செம்பர குலத்தில் உதித்து இந்த பிறவியில் உங்களை மதிக்காமல் உங்கள் ஆலயத்தில் வரும் பெண்கள் கற்பை கெடுத்து உங்களை ஏசி ஏசி வந்த நாவினால் அடுத்த முறை மானிட பிறவியாக இருந்தால் சிவன் பழைய குலத்திலே பிறந்து உங்கள் ஆலயம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பம்பை அடித்துக் கொண்டு குடிக்கை அடித்துக் கொண்டு உங்களுடைய அருளை பாடும் வரமாக எனக்கு தர வேண்டும் தாயே.
இருந்தா மகனே, செய்த தவறு எப்போது நீ உணர்ந்து விட்டாயோ அப்போது நான் உன்னை மன்னித்து விட்டேன். நீ கேட்ட வரத்தை தந்தேன், பெற்றுக்கொள். ஓம் சக்தி.
ஆகட்டும் தாயே.
இவனுக்கு உறுதுணையாக இருந்தாலே அவளை விட்டு விடுவேனா? இப்போது செல்கிறேன், அவளை அடியோடு ஏற்றி விட்டு வருகிறேன்.
ஹே ஹே சித்தி கில்லாடி.
உங்க அப்பா எங்கடாடி?
உங்க அம்மா கேப் மாதிரி
உங்க அப்பா ஒரு நாள் வந்தானே.
உங்க ஆத்தால ஒரு நாள் வந்தாலே.
உங்க அப்பா வரும்போதெல்லாம் நீ பொறக்கல.
ஓ, அதுக்கு முன்னே தேவடியா வாணியா?
ஆமாண்டா. எங்க கொள்ளையா தேவடியா, எங்க ஆயா தேவடியா, எங்க அம்மா தேவடியா, நான் தேவடியா?
சரிதான். எங்க கொள்ளு தாத்தா டாபரு, எங்க தாத்தா டாபரு, எங்க அப்பா டாபரு, நான் டாபரு, அதுக்கப்புறம் என் பையன் டாபரு.
ஆமாண்டா, எல்லாம் டாபருக்கு உட்காந்து.
ஆ
ஏய் விட்ற, தெரியும் எனக்கு உன் வேலை. போடா அப்படி ஆட்றாயா, போடா. என்னடா இந்தாடா டேய்.
இதோ வரமா. ஏம்மா தேங்காய் பிஸ்கெட் சாப்பிட.
என்ன? ஏய் இது
மணி வழி விடுறா மணி, ஒரு வழி பார்க்க போறாடா.
இருமா, சாஸ் கோகு தொட்டு தரேன்.
நான் வழி விட சொல்றேன் என்ன.
சாஸ் பாருமா.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா ஒரே பிளட்டா இருக்கு.
ஏய் டொமேட்டோ சாஸ்.
ஐயோ சரி எத்தனை ஓடு.
ஐயா
ஏய் ரொம்ப வேணாம், 2000 போதும்.
வழி விடுறா தலைவர் பாக்குறாரு.
ஒரு மணி நேரத்துக்கு
அவங்க என்கிட்ட நமக்கு தான்.
2000 போதுன்றா. ஒரு மணி நேரத்துக்கு 2000 தான். என்ன அவ்வளோ காசு என்ன?
ஏ கொடுக்குறவங்கள ஏன் வேணான்ற?
ஆ
குடு.
அப்படியா? 1 ஹவருக்கு 2000 தாங்க அங்கிள்.
உன்னை இங்கிருந்து அனுப்புறதே இல்லையா?
ஏன்?
கறிங்கட்டி இங்கே வாங்கிக்கிறாங்களாம்.
ஐயோ நான் மட்டும் இங்க இருந்தேன்னு வச்சுக்க, ஊர் அப்படியே குபு குபு குபுன்னு இருக்கும்டா.
ஆ ஆமா ஆமா.
மழையான மழை வரும் நான் இருந்தேன்னா.
ம்
ஆமா.
உங்களாம் வேணாம்.
ஆ வருதா? அம்மா நான் காலை வச்சுக்க அனுப்பின மழை வராது இருக்காது.
அடுத்த கராக்கி நீ தான், அதனால தான் பக்கத்தில் நின்னுங்கிற.
ஏய் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னம்மா?
என் வீட்டுக்காரர் போனார், தாலி வாங்கிட்டு வரேன்.
ஆமா, அவர் ஏதா வருவாரோ?
அவர் எப்ப வருவாரோ ஒன்னும் புரியல.
வந்தாலும் போச்சு வரலாலும் போச்சு.
அவர் வந்தாலும் ஆச்சு வரலால போச்சு.
ஆமா
ஆமா, இனிமேல் தாலி கட்டணும்னு அவசியம் கிடையாது.
ஆஹா ஆமாம்மா, வேணாம் வேணாம்.
என்ன சொல்றேன்? ஆனா ஒண்ணு, ஒருத்தனா கூட இவ்வளவு நாள் குடும்பம் பண்ண எனக்கு செட்டே ஆகலடா.
ஆ அது உனக்கு செட் ஆகாது. ஆமா, போரோட துண்டுற மாட்டுக்கு ஒரே ஒரு புடிங்கி புடிங்கி போட்டா.